அஸ்ஸலாமு அலைக்கும் சகோதரர்களே, நாம் ஒவ்வொரு நாளும் விழிச்சதிலிருந்து உறங்குற வரைக்கும் பாவம் செய்யாமல் இருக்கிறதே இல்லை. நன்மை செய்கிறோமோ இல்லையோ, நன்மை செய்கிறது நம்ம எண்ணிடலாம், பாவம் செய்கிறது எண்ணவே முடியாது. தெரிஞ்சோ தெரியாமலோ அல்லது தானே என்றோ. அதனால் நம்ம என்ன செய்யணும், எவ்வளோக்கு எவ்வளவு பாவ மன்னிப்பு தேடுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு நல்லது. ஒவ்வொரு நிமிஷமும் இஸ்திக்ஃபார் செஞ்சுக்கிட்டு இருக்கிறது நல்லது. உதாரணமாக பாருங்கள், நம்ம தொழுகையில் வந்து ருக்குவில் என்ன வரும்? சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி. சுஜூதில் சுபஹானல்லாஹில் அதீம் வபிஹம்திஹி. இதோடு என்ன செய்யுங்க, ஒரு அஸ்தக்ஃபிருல்லாஹ் உங்களை சேர்த்துக்கிறங்க. எங்கே பார்க்கலாம் சொல்லுங்க பார்க்கலாம். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுபஹானல்லாஹில் அலீம் வபிஹம்திஹி, அஸ்தக்ஃபிருல்லாஹ். இதை நம்ம என்ன செய்யணும், ஒவ்வொரு நேரமும் கடைசி நேரம் வந்த நேரம், தொழுகைக்கு பின்னாடி தொழுகைக்கு முன்னாடி போய்கிட்டு இருக்கும்போது சும்மா இருந்துகிட்டு இருப்போம். அந்த நேரத்தில் எல்லா நேரத்துலையுமே மனுஷனு இதை ஓதிக்கிட்டே இருக்கணும். இதை சொல்லுங்க பார்க்கலாம். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுபஹானல்லாஹில் அலீம் வபிஹம்திஹி, அஸ்தக்ஃபிருல்லாஹ் ஓதிக்கிட்டே இருக்கணும். சரியா? அஸ்ஸலாமு அலைக்கும்.